Hello friends, welcome back to Nalini Mess. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Nalini Mess ரெசிபீஸில் டேஸ்ட்டான சுண்டைக்காய் சட்னியும் வாழைக்காய் சிப்ஸும் தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுண்டைக்காய் சட்னி செய்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை கடலை பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பருப்பையும் எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சுண்டைக்காய் நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ பூண்டும் சேர்த்துட்டு ஒரு இருபது சின்ன வெங்காயம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து சிறு சிறுசாக இருக்கிறதுனால முழுசாக சேர்த்துருக்கேன், இல்லை கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு வந்து வதங்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி வதங்கும் போதே பார்த்திங்கன்னா காரத்துக்கு நாலு வரமிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துறேன். கொஞ்சமாக மல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது எண்ணெயில் நல்லா வந்து பரட்டி விடலாம். பரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு அரை மூடி அளவுக்கு வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதங்கணும் அப்படிங்கிறதுல லைட்டாக ஹீட் ஆச்சுனாவே போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ டேஸ்ட்டான சுண்டைக்காய் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து தோசையோட சர்வ் பண்ணியிருக்கேன். இது இட்லி, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து வாழைக்காய் சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நான் நார்மல் வந்து ரசதாளி வாழைக்காய் இருக்கும் இல்லையா, அந்த இதை காயாக தான் எடுத்திருக்கேன் நான். நம்ம எந்த வாழைக்காய் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். நான் இது வந்து இது காற்றுக்கு மரம் சாஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால அந்த காய் எடுத்திருக்கேன். இப்போ இது மேலே இருக்கிற தோலை வந்து இந்த மாதிரிக்கு சீவி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் தான் வச்சுருக்கேன் இரும்பு சட்டியில். நல்லா சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரிக்கு ஸ்லைசரில் எண்ணெயில் டேரெக்டாக வந்து ஸ்லைஸ் பண்ணி விடலாம்.
இப்போ ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரிக்கு நல்லா திருப்பி திருப்பி விடலாம். நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான வாழைக்காய் சிப்ஸ் ரெடி. இதே மாதிரிக்கு மீதி இருக்கிற வாழைக்காய் எல்லாமே செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரிக்கு வாழைக்காய் சிப்ஸ் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்கணும் அப்படிங்கிறதுல வாழைக்காய் இருந்தாவே போதும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்துட்டு இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். காரம் வேண்டாம் அப்படின்னா நம்ம வந்து உப்பு மட்டும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.